ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான வெஜிடபிள் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். நார்மலான சாப்பாட்டு அரிசியிலேயே சூப்பராக நல்லா பொல பொலன்னு டேஸ்டியான இந்த பிரியாணியை ஒன் பாட் ரெசிபியாக சட்டுன்னு செஞ்சிடலாங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த டேஸ்டியான வெஜிடபிள் பிரியாணியை குக்கரில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. வெஜிடபிள் பிரியாணி செய்யறதுக்கு நான் இன்னைக்கு நார்மலான சாப்பாட்டு அரிசி ரெண்டு கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்போ அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் அப்படியே ஊற வச்சுக்கலாம். பிரியாணிக்கு நான் இன்னைக்கு மீல் மேக்கரும் சேர்த்திக்க போறேங்க. அதுக்காக ஒரு கிளாஸ் அளவுக்கு மீல் மேக்கரை சுடுதண்ணியில ஊற வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி குட்டி குட்டியா இருக்கிற மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். நீங்க பெரிய சைஸ் இருந்தா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மீல் மேக்கரே சேர்க்காம ஸ்கிப் பண்ணிட்டு கூட நீங்க செஞ்சுக்கலாம். மீல் மேக்கர் நல்லா ஊறி வரட்டும். குக்கர்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. ஆயிலுக்கு பதிலாக நீங்க நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, மூணு ஏலக்காய், எட்டு கிராம்பு சேர்த்திருக்கேன். ஒரு பிரியாணி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை சன்னமா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர்ல வதங்கணுங்க. பிரியாணி செய்யும் போது எப்பவுமே வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் கலர் வர மாதிரி வதக்கிக்கோங்க. பிரியாணிக்கு நல்ல கலரும் கிடைக்கும், டேஸ்ட்டும் கிடைக்கும். இப்போ வெங்காயத்தை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு நிறம் மாறினதுக்கப்புறம் இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற மாதிரி ஒரு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கையளவு புதினா தழை, ஒரு கையளவு மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்துக்கலாம். மல்லி புதினா தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்ட் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசால் தூளுக்கு பதிலாக நீங்க பிரியாணி மசால் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். பொடியெல்லாம் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டேன். இந்த அளவுக்கு நல்லா தொக்கு மாதிரி வரணும். இதோடவே கால் கப் அளவுக்கு பீன்ஸ் கட் பண்ணிட்டு ஆட் பண்ணியிருக்கேன் மீடியம் சைஸில். கால் கப் அளவுக்கு கேரட், கால் கப் அளவுக்கு காஞ்ச பட்டாணியை எட்டு மணி நேரம் ஊற வச்சு சேர்த்துருக்கேங்க. நம்ம ஊற வச்சிருந்த மீல் மேக்கரையும் நல்லா புழிஞ்சிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுலேயே உங்களுக்கு பிடிச்ச காய்கறி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம், உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா காயெல்லாம் எதுவுமே சேர்க்காம மஷ்ரூம் மட்டும் சேர்த்து கூட சூப்பராக செய்யலாங்க. இப்போ காயெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே மசாலோட நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நான் நார்மலான சாப்பாட்டு அரிசி சேர்த்துருக்கேன். நீங்கள் ஜீரக சம்பாலையும் செய்யலாம், பாஸ்மதி அரிசியிலையும் செய்யலாம். அரிசியை சேர்த்து மசாலோட ஒரு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுங்க.
இந்த மாதிரி செய்யறனால மசாலா எல்லாமே சாதத்தோட ஒன்றா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு பிரியாணியோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலந்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சாப்பாட்டு அரிசிங்கிறனால ஒரு கிளாஸுக்கு நான் ரெண்டு கிளாஸ் கணக்கு பண்ணி நாலு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். பாஸ்மதி அரிசியோ இல்லை ஜீரக சம்பா அரிசியோ சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு கிளாஸ்க்கு ஒன்றரை கிளாஸ் மெஷர் பண்ணி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி வதக்கும் போதும் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே அரை லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான். ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூணுல இருந்து நாலு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. பாஸ்மதி அரிசியோ ஜீரக சம்பா அரிசியோ சேர்க்கிற மாதிரி இருந்தா ஒரு விசில் விட்டு ஸ்லோ ஃப்ளேம்ல பத்து நிமிஷம் வச்சு இறக்கிக்கோங்க. இப்போ நான் நாலு விசில் விட்டு இறக்கிட்டேங்க. நம்மளோட வெஜிடபிள் பிரியாணி நல்லா கம கமன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம ஃபுல்லாக சாப்பிட்டு வந்துருவாங்க. ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். அவ்வளோதான். இதே போல் ஈஸி அண்ட் டேஸ்டியான வெஜிடபிள் பிரியாணியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.